Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcomes to Mehrain's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கரியானம் எப்படி பண்ணுறதுங்கிற பார்க்க போகிறோம். ஆனனா ஒன்றும் இல்லை, எங்கள் ஊர் ஸ்டைலில் குழம்பு தான் வந்து ஆனன்னு சொல்லுவாங்க. சரி வாங்க எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா இதில் வந்து நான் மோஸ்ட்லி எல்லோரும் வந்து பிரிஞ்சி இலை அந்த பட்டை கிராம்பெல்லாம் போடுவாங்க. நான் வந்து இதை வந்து அதில் ஆட் பண்ணலை. ஏன் பண்ணலை அப்படின்னா வந்து நான் அந்த கறி மசாலா தூள் வந்து நான் ஹோம்மேடாக வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கிறதுனால அதிலே நான் வந்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருவேன். அதனால் நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் அந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தனியாக mutton எடுத்து வச்சுருக்கோம். அதில் ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டரை ஸ்பூன் கறி மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம தனியாக போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து நான் வந்து குக்கரில் போடலை, போடுறதானாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் தனியாக வந்து எனக்கு வந்து குவான்டிட்டி எப்படி இருக்கணுங்கிறதுக்காக நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் வதக்குனதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து என்கிட்ட ஹாஃப் பேக்கெட்டில் இருந்துச்சு, அதனால் நான் அதையே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வதங்கிட்டு இருக்க டைமில் இப்போ தான் நம்ம முக்கியமான இந்த இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய்க்கு நாலு பாதாம் இல்லை அஞ்சு பாதாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாதாம் தான் நமக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். ரெண்டுத்தையும் நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அந்த பவுலில் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தனியாக அதை வச்சுட்டு நம்ம mutton எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மட்டனை குக்கரில் போட்டு எல்லாம் நம்ம வச்சுருக்க பேஸ்ட்டோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போது எண்ணெய் பத்தலைன்னா தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது நெக்ஸ்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா உருளைக்கிழங்கும் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு உருளைக்கிழங்கை ஆறு பீஸ் மாதிரி கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் அதில் போட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து அந்த தேங்காய் அரைச்ச ஒரு பேஸ்ட் வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம வந்து குக்கரில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து அந்த மட்டனோட ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு குக்கரை நம்ம மூடிடலாம். மூடிட்டு விசிலையும் போட்டுடலாம். mutton வேகிற அளவுக்கு அஞ்சு ஆறு விசில் வர வரையும் வெயிட் பண்ணிவிட்டு குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. மேலே வந்து நல்லா எண்ணெய் மிதக்குது. இப்போ நம்ம வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து பார்க்கலாம். நல்லா மட்டனும் வெந்திருக்கு. கண்டிப்பாக இதை எல்லோரும் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் இட்லி, சப்பாத்தி அந்த மாதிரி எல்லா டிஷ்க்கும் நம்ம ட்ரை பண்ணலாம்.